ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சக்திவேல் வந்து நம்ம பழனிவேல் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருடா, ஒழுங்கா பொழைக்கிற வழியை பாரு. நாங்கள் பத்துக்கு பத்து ரூமில் மளிகை கடை வச்சு தரோன்னு சொல்லலை, நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக ஸ்டோர் மாதிரி சூப்பர் மார்க்கெட் மாதிரி நாங்கள் மளிகை கடையை உனக்கு வச்சு கொடுக்குறோம். நீ அதை நடத்திட்டு வா. நீ மூட்டெல்லாம் தூக்கணும்னு எந்த அவசியம் கிடையாது. அதில் ஒரு பத்து பேர் ஆள் போட்டு வச்சுட்ட அப்படின்னா நீ பாட்டுக்கு சேர் மேலே உட்காந்துக்கிட்டு அவங்களெல்லாம் வேலை பா வாங்கலாம். இந்த மாதிரி பொழைக்கிறத விட்டுட்டு போயிட்டு அந்த பாண்டியன் பரதேசு கடையில் போயிட்டு மூட்டை தூக்கிக்கிட்டு பொட்டலம் அடிச்சுக்கிட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்குது? அசிங்கமாக இருக்குது. இங்கே பார் பழனி, நல்ல விதமாக உங்ககிட்ட நான் சொல்கிறேன், நான் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு நீ முதலாளி ஆகிறதுக்கான வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பழனி இருந்துட்டு, கண்டிப்பாக இதெல்லாம் என்னால் முடியாது, மச்சானையும் அக்காவையும் என்னால் விட்டுட்டு வரவும் முடியாது, அவங்கள விட்டுட்டும் என்னால் இருக்க முடியாது. அதுக்கும் மேலே நீங்கள் என்கிட்ட சும்மா தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா என்கிட்ட இப்படியெல்லாம் பேசவே பேசாதீங்க, நான் இந்த வீட்டுக்கும் வரவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நம்ம பழனி கிளம்புவோம். உடனே நம்ம அப்பத்தாவுமே, இங்கே பாருடா பழனி, உனக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சுடா, இப்போ நீ அங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்காதடா பழனி. நாளைக்கு உனக்கே ஒரு குழந்தை குட்டினா அதுங்களுக்கு நீ சேர்த்து வைக்கணும்டா. காலம் ரொம்ப மாறி போயிடுச்சு, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீ பொழைக்கிற வழியை பாருடா பழனி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சொல்கிறாங்க. என்ன அத்தா நீயும் புரிஞ்சுக்காமவே பேசுற, அது ஒன்றும் பாண்டிய மச்சான் என்ன சும்மா ஒன்றும் விட்டுற மாட்டாரு, அவர் என்ன நல்லா தான் பார்த்துக்கிறாரு. நான் ஒன்றும் அந்த க வீட்டில் அடிமை வேலையக்காரன் நான் ஒன்றும் இல்லை, அந்த வீட்டில் ஒருத்தனாக தான் இருக்கேன். நான் பிடிச்சி மனசுக்கு பிடிச்சி போய் தான் அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்து இருந்தா நான் செய்கிற வேலையை பார்க்காதீங்க, எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, நான் விருப்பப்பட்டு தான் செய்கிறேன். தேவையில்லாமல் என்ன இப்படி கடை ஆரம்பி நான் உன்னை முதலாளி ஆக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்லவும் உடனே சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னங்க நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதான் மாமா பெரிய மளிகை கடையாக வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் என்னடானா வேண்டவே வேண்டாம், நான் போயிட்டு அந்த பத்துக்கு பத்து கடையில் தான் நான் பொட்டலம் அடிக்குவேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா என்னங்க நியாயம்? அது கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் இருந்திருக்கலாம் அப்படியெல்லாம், ஆனால் இப்போது நீங்கள் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் நடந்துருச்சு, உங்களுக்குன்னு குடும்பம் ஆயிடுச்சு. நீங்கள் இதை பார்க்காம மச்சானும் அக்காவும் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அங்கே அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் என்னால் முடியவே முடியாது. நீங்கள் அங்கேருந்து தனியாக வந்து தான் ஆகணும். நம்ம ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நம்ம பொழைக்கிற வழியை பார்க்கலாங்க. தேவையில்லாமல் அந்த கடையில் போயிட்டு நீங்கள் எதுக்காக கஷ்டப்படணும்? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் மாடு மாதிரி உழைக்கிறீங்க. ஆனால் அந்த வீட்டில் உள்ளவங்க ஒருத்தவங்களாவது உங்களை மரியாதையாக நடத்துகிறாங்களா? உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, அடிமை மாதிரி வேலைக்கார மாதிரி உங்களை வேலை வாங்குறாங்க. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு புரியவே இல்லை. நீங்கள் தான் அக்கா மச்சான்னு சொல்லிட்டு பாசத்தை கொட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களை எல்லாருமே வேலைக்காரனாக தானே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து கேட்கவும் பழனியும், இங்கே பாரு சுகன்யா, என் கூட இருக்கணும்னு உனக்கு விருப்பம் இருந்தா நீ அங்கே தான் இருக்கணும். அந்த வீட்டை விட்டுட்டு கண்டிப்பாக நான் வரமாட்டேன். எனக்கு கடையும் வச்சு கொடுக்காதீங்க, எதுவும் வச்சு கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இங்கே பழனி எந்திரிச்சு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சுகன்யா பயங்கரமாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா மாமா, உங்கள் தம்பி என்ன வசனம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் அவரை அடிமைக்கார மாதிரி வேலைக்கார மாதிரி வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்க என் மனசு வெந்துக்கிட்டு இருக்கு. என்ன அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையும் கெடுத்துட்டீங்க. நான் பாட்டுக்கு எங்கள் அம்மா வீட்லேயேவாவது கல்யாணம் ஆகாமல் நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பேன். இவங்க கூட வந்து நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? அவங்க தான் கடையில் அம்புட்டு வேலையை பார்க்குறாங்கன்னா நானும் வீட்டில் உள்ள எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் நானுமே ஒரு வேலைக்காரி மாதிரி தான் அந்த வீட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் என் மனசை யாருக்குமே புரியல. நீங்களாவது பேசுனா அவங்க திருந்துவாங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் யார் சொல்லியுமே அவங்க கேட்குற மாதிரி எனக்கு தெரியல. என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவுமே அழுதுகிட்டே போயிடுறாங்க. எங்க முத்துவேல் இருந்துட்டு சரி இதோட விடுங்க, அதான் சொல்கிற பேச்சை பழனி கேட்க மாட்டேங்கிறானே, என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி முத்துவேலுமே எந்திரிச்சு போயிடுறாங்க. உடனே சக்திவேல் இருந்துட்டு பாத்தியாத்தா உன் மகன் என்ன பேச்சு பேசுறான்னு, அந்த வீட்டில் வேலைக்காரனா வேலை பார்க்கறதுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, ஆனால் எனக்கு அசிங்கமா இருக்கு, என் தம்பியா போயிட்டானே, ச்சே இதெல்லாம் கேவலமா இருக்கு, எதுக்கு இந்த மாதிரி ஒரு பொழப்ப பொழைக்கணும் இவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்திவேலுமே எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே என்னவோ நடக்கிறதா நடக்கும், இதுக்கப்புறம் நாம யாரை சொல்லி என்ன இன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தாவுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. இன்னொரு சைடு சுகன்யா ரூம்ல உட்காந்து பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. அழுகிற சத்தம் கேட்டு இங்க நம்ம கோமதி போயிட்டு என்னாச்சு சுகன்யா, ரொம்ப நேரமா ஏதோ அழுகிற சத்தம் கேக்குதேன்னு சொல்லிட்டு வந்தேன், ஏன் அழுதுகிட்டு இருக்க, ஏன் உடம்பு ஏதாவது சரியில்லையா, இல்ல பழனி ஏதாவது உன்னை சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இங்க நம்ம சுகன்யா முகத்துல அடிச்ச மாதிரி இங்க பாருங்க தாச்சி, என்கிட்ட எதுவும் பேசாதீங்க, எனக்கு கோவமே உங்க மேலதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுகன்யா நான் என்னம்மா பண்ணேன், என் மேல என்னம்மா கோவம், எதுக்காகம்மா நீ அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நான் இப்போ அழுதுகிட்டு இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான். என் புருஷனை இந்த வீட்டோட வேலைக்கார மாதிரி நீங்க நடத்துறீங்க, அது எனக்கு பிடிக்காம நான் அவங்க கிட்ட போனேன். தனி கொடுத்தனும் போயிட்டு நம்மளும் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம், சக்திவேல் மாமாவும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் கேட்காம இவங்க அந்த பத்துக்கு பத்து கடையில பாண்டியம்மா அண்ணனுக்கு ஒரு வேலைக்காரனாகவும் அடிமையாகவும் தானே அந்த கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கான், விருப்பம் இருந்தா என் கூட இரு, இல்லைன்னா உன் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. என்னை விட அவங்களுக்கு உங்க எல்லாரும் தான் முக்கியம் போல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அழுதுகிட்டே பேசுறாங்க. இங்க கோமதி இருந்துட்டு, ஏய் சுகன்யா, யாருமே இந்த வீட்டுல உள்ளவங்க அவனை அடிமையெல்லாம் நடத்தலடி, நாங்கள் அவனை இந்த வீட்டில் ஒருத்தனாதான் நாங்கள் நினைக்கிறோம். நீ எதுக்காகடி இப்படி மனசுக்குள்ளே இவ்வளோ விஷத்தை வச்சு பேசிக்கிட்டு இருக்க? அடிமை அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க. என் தம்பி இந்த வீட்டில் ஒருத்தன் தான், நீ பாட்டுக்கு அதை இதை மனசில் போட்டு குழப்பிக்காத, நீ ரிலாக்ஸாக இரு, உன்னை நல்லா தானே பார்த்துக்குறோம், உனக்கு என்னடி இந்த வீட்டில் குறை வச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் என்னதான் நல்லா இருக்குது இந்த வீட்டில், அவங்க ஒத்த ரூபா சம்பாதிச்சுட்டு வந்து என்கிட்ட கொடுக்குறாங்களா? அதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளாவது ஒரு முழம் பூவு அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு பணம் இருந்தால் தானே. அன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, பசியில் இருக்காங்க, அது கூட பார்க்காம அவங்க அதை பாண்டி அண்ணன் உடனே கூப்பிட்டதும் மூட்டை தூக்கிறதுக்காக ஓடி போகிறாங்க. அவங்களோட நிலைமையை பார்த்தா தானே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படியே போய்கிட்டு இருந்தா எங்களோட நிலைமை என்னத்துக்காகிறது? நாங்களும் செட்டில் ஆக வேண்டாவா? உங்கள் பசங்க எல்லாமே கவர்மெண்ட் வேலை ட்ராவல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைடு செட்டில் ஆயிட்டாங்க. ஆனால் என் புருஷன் மட்டும் தானே அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் கோமதி பயங்கரமாக கோவப்படுறாங்க. சுகன்யா, நீ பேசிக்கிட்டு இருக்கிறது எதுவுமே சரியில்லை, எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு என் ஏதாவது குறையா இருந்தா சொல்லு, இங்க எல்லாமே குறைதான். வீட்டில் நான் அடிமை மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் புருஷன் கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தான், என் புருஷனை என் கூடவே அனுப்பி வச்சிருங்க, அது மட்டும் முடிஞ்சா உங்களால் செஞ்சு பாருங்க, அதுவே எனக்கு போதும், வேற எதுவும் நீங்கள் எனக்காக செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து சொல்லவும் கோமதி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. என்ன ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது பிரச்சனையாக நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. இங்கே பாருமா சுகன்யா, நீ பாட்டுக்கு கண்டதை போனதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு வீட்டில் புது பிரச்சனையை கொண்டு வராதம்மா. ஏற்கனவே வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. செந்திலுமே இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு தனி கொடுத்தனும் போயிட்டான். அவனும் இல்லாமல் நான் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி டைமில் புதுசாக ஒரு பிரச்சனையை கொண்டு வராதம்மா. பழனி என் உயிர்மா, சின்ன வயசுல இருந்தே அவன் என் கூடவே இருந்துட்டான், அவனை என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடாதம்மா. இந்த வீட்டில் உனக்கு என்னெல்லாம் வேணுமோ என்ன வசதி வேணுமோ எல்லாமே நான் செஞ்சு கொடுக்குறேன். பழனி யாருமே இந்த வீட்டோட அடிமையாக நடத்தலம்மா, அதை நீ கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. இங்கே பாருமா, கோவப்படாமல் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், அவங்க மா வரட்டும் அப்படின்ற மாதிரி கோமதி ஆறுதல் சொல்லிட்டு எங்க நம்ம கோமதி வந்து வெளியே வந்துடுறாங்க. பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு திசையாக போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க நம்ம கோமதி. இன்னொரு சைடு எங்கள் செந்தில் வந்து டைம் ஆயிடுச்சு மீனா ரெடி ஆயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்றாங்க. பால் காய்ச்சறதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பால் காய்ச்சற ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே போகிறாங்க. ஆனால் ஆனால் பாண்டியன் மட்டும் வர்றது கிடையாது. இன்னைக்கு கூட அப்பா வரமாட்டாங்களா, நான் நல்லா இருக்கிறது அப்பாவுக்கு பிடிக்கல தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட கேட்கவும் கோமதியும் இங்கே பாருடா, அவங்கள பற்றி ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு இருந்தா அவ்வளோதான், எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். அவர் வராரு வரல, உன் வேலை என்ன, எல்லாரையும் கூப்பிட்ட பால் காய்ச்சறேன்னு சொன்னேன், உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போயிடு, உனக்கு உனக்காக நாங்கள் வந்திருக்கோம்ல, பாவம் அந்த மனுஷன், அந்த மனுஷன் ஏதாவது பேசினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து சொல்கிறாங்க. சரி டைம் ஆயிடுச்சு, நம்ம பால் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப தான் இங்கே நம்ம பாண்டியனுமே வந்து நிற்கிறாங்க. மீனா ரொம்பவே சந்தோஷமா, அத்தை அங்கே பாருங்க மாமா வராரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பயங்கர சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்ததும் பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனை ரொம்பவே சிறப்பாக பண்ணி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி கதிருன்னு வீடு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாங்க. சூப்பராக இருக்குல்ல, கோட்டை செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பழனி இருந்துட்டு இங்கே செந்தில் கிட்ட சொல்கிறாங்க, டே மாப்பிள்ள நீ வேற லெவல்ரா, செம்மையாக இருக்குடா வீடு, சந்தோஷமாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போது நம்ம மீனாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இப்படி நம்ம குடும்பத்தை பிரிஞ்சு வந்து தனியாக இருக்கோமே, இதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது, நீ நீ நம்ம சந்தோஷமாகவே இருக்க முடியாது போல அப்படின்ற மாதிரி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது செந்தில் வந்து, என்ன மீனா பயங்கரமாக யோசனையில் இருக்க போல, எதுக்காக யோசிச்சுட்டு இருக்கா, இம்புட்டு பெரிய வீடு அழகாக சுற்றி பார்க்கலாம், இல்லை ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு எதுவும் யோசிக்க மாட்டியா, இப்படி உம்முன்னு மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்தில் வந்து கேட்குறாங்க. இல்லைங்க எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குங்க, குடும்பமாக கூட்டமாக சந்தோஷமாக இருந்தோம், ஆனால் இப்போது தனியாக எப்படி இருக்க போகிறோம்னு நினச்சாவே ஒரு மாதிரி மனசெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்க டைமில் நம்ம மீனா மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. செந்திலுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. மீனா என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தெளிக்கிறாங்க. ஆனால் மீனா எந்திரிக்கவே எந்திரிக்கிறதில்ல. ரொம்பவே பதட்டமாக மீனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட காட்டுறாங்க. அதாவது மயக்கத்துலேயே இருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இருங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்கேனுமே பண்ணுறாங்க. மீனா கண் விழிச்சிடுறாங்க. என்னாச்சு, நான் எதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்தேன் அப்படின்னு சொல்லி டாக்டரை கேட்கவும், ஒன்றும் இல்லைம்மா உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமான விஷயம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, இப்போது ஸ்கேன் எடுத்தோம், ஸ்கேன் ரிப்போர்ட் வந்ததுமே குழந்தை எப்படி இருக்குது, என்ன மாதிரி க்ரோத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்குன்ற விஷயத்த இப்போ சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. டாக்டர் என்ன சொல்கிறீங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா நீ அம்மாவாக போகிற, கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம செந்தில் இருந்துட்டு டாக்டர் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கேட்கவும், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, மீனா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நம்ம செந்தில். ரொம்பவே thanks doctor, நல்ல விஷயத்த சொல்லியிருக்கீங்க, நான் உடனே போய் ஸ்வீட் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஸ்வீட் கடைக்கு போயிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து இங்கே டாக்டர்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. இங்கே பயங்கர சந்தோஷம் செந்திலுக்கு. மீனா நம்ம அப்பா அம்மா ஆக போகிறோம், நமக்குன்னு ஒரு குழந்தை பிறக்க போகுது, அந்த குழந்தை நம்மளை நம்பி இந்த பூமிக்கு வரப்போகுது, நம்ம கோட்டர்ஸ்க்கு போன நல்ல நேரம் நீ ப்ரெக்னென்ட் ஆயிருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோட்டர்ஸ்ன்னு சொன்ன உடனே நம்ம மீனாவுக்கு ஒரு மாதிரி முகம் வாடி போயிடுது.
ஏங்க கோர்ட்டஸ்னாவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மீனா, நான் கோர்ட்டஸை பற்றி பேசலை, இப்போது நீ சந்தோஷமாக இரு, நீ சந்தோஷமாக இருக்கணும், இருக்க வேண்டிய டைம் தான் இது, சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மீனா, நம்ம இப்போ வீட்டுக்கு போவோம் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இருங்க இது டாக்டர் ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, அதை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் ரிப்போர்ட்டுக்காக எங்கள் செந்திலையும் மீனாவையும் டாக்டர் வந்து கூப்பிடுறாங்க. போயிட்டு ஸ்கேனில் குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கேட்கவும், எங்கள் டாக்டர் வந்து இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்ல விஷயத்துக்கு மேலே நல்ல விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, ரொம்பவே சந்தோஷமான விஷயம் என்னென்னா உங்களுக்கு ட்வின்ஸு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ட்வின்ஸ் ட்வின்ஸா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் உங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மீனாவுக்கும் செந்திலுக்கும் பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் ரொம்ப thanks doctor அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு கிளம்பி கோர்ட்டஸ்க்கு போகிறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு, ஏங்க இங்கே வேண்டாமே, எனக்கு இங்கே இருக்கிறதுக்கே சுத்தமாக பிடிக்கலைங்க, நம்ம வீட்டில் எல்லார் கூடவும் சேர்ந்து சந்தோஷமாக பேசி சிரித்து எல்லாம் ஒன்றா இருக்கிறதுல தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமே, தயவு செஞ்சு நம்ம வீட்டுக்கே போயிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரி மீனா, உனக்காக நான் நம்ம வீட்டுக்கே போ போகலான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், சரி மீனா கிளம்பு, கோர்ட்டஸ்க்கு நம்ம எப்பயாவது அதாவது வீக் ஒன்ஸ் அதை அப்படி வந்து பா சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒன் டே டூ டே இருந்துட்டு நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனாவும் செந்திலும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே செந்திலை பார்த்ததுமே நம்ம கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்குமே எதுவோ குடி முழுங்கின மாதிரி உட்காந்து தலைமலை கையை வச்சுக்கிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருந்திருப்பாங்க. செந்திலை பார்த்ததுமே பயங்கர சந்தோஷமாக வந்து, டே செந்தில், என்னடா இன்னைக்கு தானே பால் காய்ச்சின காய்ச்சினோம், அங்கே இருக்காமா எங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏம்மா வரக்கூடாதா, இனிமே நான் இங்கே தான் இருக்க போகிறேன், அதுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே கோமதிக்கு பயங்கர சந்தோஷம். டே செந்தில், என்னடா சொல்கிற, அப்போது நீ நீ இங்கே தான் இருப்பியா, என்னை விட்டுட்டு போக மாட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா நான் இனி இங்கே தான் இருக்க போகிறேன். உடனே நம்ம மீனா வந்து, அத்தை நான் கர்ப்பமாக இருக்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதிக்கு பயங்கர சந்தோஷம். சந்தோஷத்தில் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க மீனாவை. என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா அத்தை, நம்ம குடும்ப வாரிசை நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போகுது, டாக்டர் சொல்லிட்டாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதியால் சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல, தலைக்கால் புரியல அவங்களுக்கு. மீனா நின்றுக்கிட்டு இருக்கே, உட்கார் உட்கார் வா, நீ டயர்டாக இருப்ப, இரு நான் உனக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டு கொண்டு வந்து குடி மீனா குடி மீனான்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசத்தை எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம கோமதி.
செந்திலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சரி மீனா, இனி நீ இங்கே தான் இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை எனக்குமே இப்போ தான் சந்தோஷமா இருக்கு அத்தை. நான் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் நினச்சதை நடத்தி காட்டணும்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருக்காங்க போல். நான் இதே வீட்டில் இருக்கலாம்னு சொன்னேன், அவங்களுக்குமே சம்மதிச்சிட்டாங்க. இனிமேல் நான் இங்கேயே தான் உங்கள் கூட எல்லார் கூடயும் சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. சரிடி, இந்த விஷயத்த உடனே உன் மாமா கிட்ட, சரவணன் கிட்ட, எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம பாண்டியனுக்கு கால் பண்ணுறாங்க கோமதி. எங்க உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன கோமதி ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் உடனே கிளம்பி இப்போவே வாங்க, அது எம்பிட்டு வேலை இருந்தாலும் சரி அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு நீங்கள் இப்போவே வீட்டுக்கு வந்தாகணும். அது மட்டும் இல்லாமல் பழனி, சரவணன் எல்லாருமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுங்க, கடையை இழுத்து மூடிட்டு கூட வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்கு பதட்டமாக இருக்குது. என்ன கோமதி என்னாச்சு, எதுக்காக நீ கடையை மூடிட்டு வீட்டுக்கு வர சொல்கிற, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் சொல்லு கோமதி அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் வீட்டுக்கு வந்ததுமே உடனே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பாண்டியனுக்கு ஒன்றுமே புரியல. என்னப்பா அம்மா பேசுனாங்க போல, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னன்னே தெரியலடா, விஷயத்த சொல்லாமல் உடனே வீட்டுக்கு கிளம்பி வாங்க, கடையெல்லாம் இழுத்து மூடிட்டு எல்லாருமே வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா. அப்பா வீட்டில் ஏதாவது பிரச்சனை போல, வாப்பா நம்ம உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன், மயில், மயிலோட அப்பா இவங்க எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ இன்னொரு சைடு கதிரும் நம்ம ராஜியும் ட்ராவல்ஸில் உட்கா ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க. அப்போது கதிருக்குமே கால் பண்ணி உடனே நீ வந்தாகணும்னு சொல்லிட்டு வர வச்சிடுறாங்க. இப்போது நம்ம கோமதி எல்லார்கிட்டேயுமே அந்த விஷயத்த சொல்ல வராங்க. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சந்தோஷத்தில் வார்த்தையே வரமாட்டேங்குது. உடனே பாண்டியன் இருந்துட்டு, இல்லை கோமதி என்னடி என்னடி உனக்கு பிரச்சனை, ஏதோ விஷயம் சொல்கிறேன், முக்கியமான விஷயம், கடையை இழுத்து பூட்டிட்டு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருந்த, இப்போது எதுவுமே சொல்லாமல் நீ பாட்டுக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க, கால் கால் வந்து தரையிலே படலை, அந்த அளவுக்கு குதிச்சுக்கிட்டு இருக்க, என்னடி என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து கேட்கவும், உடனே கோமதியோ, ஏங்க அது ரொம்ப சந்தோஷமான விஷயங்க, அதை எப்படி என் வாயால் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க அப்படின்னு. உன் வாயால் தானே சொல்லணும், ஏன்னா விஷயம் உனக்கு தானே தெரியும், சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே ஆர்வமாக கேட்கவும் நம்ம கோமதி வந்து அப்போ தான் சொல்கிறாங்க, ஏங்க நம்ம வீட்டுக்கு குட்டி குழந்தை வரப்போகுதுங்க, ஒன்றும் இல்லை ரெண்டு வரப்போகுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன சொல்கிற என்ன சொல்கிற கோமதி, யாருக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கவும், நம்ம மீனா தாங்க. அப்போது மீனா ஒரு குழந்தை, இன்னொரு குழந்தை அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க மீனா தாங்க நம்ம குடும்பத்துக்கு ரெட்டை வாரிசை பெற்று கொடுக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கதிர், ராஜி, பாண்டியன் எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மயிலுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மீனாவுக்கு மட்டுமே நல்லது மேலே நல்லது நடந்துக்கிட்டே இருக்குது, நமக்கு மட்டும் அந்த கடவுள் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடுறாரு, அதை சமாளிக்கிறதே நம்ம வாழ்க்கையில் பொழப்பா போச்சு அப்படின்ற மாதிரி மயில் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க.
இப்போது நம்ம பாண்டியன் மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோமதி, ஏங்க அதை வி அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம். இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, செந்தில் நம்ம வீட்டை வீட்டை விட்டு போக மாட்டாங்கங்க, இனிமேல் நம்ம வீட்டிலே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏற்கனவே அவன் தான் வீட்டை விட்டு போயிட்டானே அப்புறம் என்னடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க அவன் அந்த வீட்டில் இருக்க மாட்டானா, இனிமேல் நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறான், ஏங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்தோஷமான விஷயந்தான். உடனே கோமதி, எல்லாருமா சேர்ந்து நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருமே போயிட்டு சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்த சாமியார் வந்து நம்ம கோமதி கிட்ட, நீ கவலையே படாதம்மா, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இனிமேல் நல்லதுக்கு மேலே நல்லது நடந்துக்கிட்டே தான் இருக்கும், உங்கள் வீட்டுக்கு ரெட்டை வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லவும், சாமி கரெக்டு தான் சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமே உங்கள் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இனிமே எல்லாருமே கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக இருப்பீங்க, யாருமே பிரிஞ்சு தனித்தனிய திசையில் போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி சுவாமி, இதை தான் நான் ஆசைப்பட்டேன். அந்த கடவுள்கிட்ட பணம் காசுன்னு சொல்லிட்டு நகைன்னு சொல்லிட்டு நான் எதுக்குமே வந்து நின்னது கிடையாது. ஏன் குடும்பம் பிரியக்கூடாது, எல்லாருமே ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும், இதை மட்டும்தான் நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டுவேன், இது மட்டும் நடந்துட்டா எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீ நினைக்கிறது எல்லாமே நடக்கும்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம மீனாவை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க கோமதி. இதெல்லாம் பார்த்தா நம்ம மயிலுக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது. அதுக்கப்புறம் மயில் கிட்ட வேலை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அடிக்கடிக்கு போயிட்டு மீனாவுக்கு நீ ஜூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவளை கவனிச்சுக்கிட்டு இருக்கணும், நான் வேலையாக இருக்கிறப்ப மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லவும், மயில் இருந்துட்டு என்னத்த என்ன இம்புட்டு வேலை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், நீ என்ன கர்ப்பமாவா இருக்க, மீனா தானே கர்ப்பமாக இருக்கா, அதுவும் ரெட்டை குழந்தைய நம்ம வீட்டுக்கு வாரிசாக கொண்டு வர போகிறா, ஆனால் நீ வீட்டில இருந்து ஒன்றுத்துக்கும் உதவாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, குழந்தை இருக்குதுன்னு டாக்டர் கிட்ட போனால் குழந்தை இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக நான் தந்தூரம் அடிச்சுக்கிட்டு இருந்தேன், உன்னால் நான் அவமானப்பட்டது தான் மிச்சம், இப்போது மீனாவால் நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவளுக்கு என்ன வேணுமோ தே என்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து நீ தான் கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. மயிலுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ரூமில் போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பாக்கியம் வந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன மயில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ரொம்ப நேரமாக ரிங்கு போய்கிட்டே இருந்தது, கடைசி ரிங்கில் தான் அட்டன் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா எனக்கு மனசுக்கே சரியில்லைம்மா, ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடி ஆச்சு, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, அந்த மீனா கர்ப்பம் ஆயிட்டா. ஓஹோ அவ கர்ப்பமானா உனக்கு என்னடி, அவ தான் தனி கொடுத்தனும் போயிட்டால அப்படின்னு சொல்லி சொல்லவும், போன கையோட திரும்பி வந்துட்டாங்கம்மா, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளாம், அதனால இதே வீட்டில் தான் இருப்பாங்களாம், என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாருக்கும் நல்லது நடக்குது, ஆனால் எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுமா, ஏம்மா என் தலையெழுத்துல மட்டும் அந்த கடவுள் இப்படி கோண கோணையாக எழுதி வச்சிருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாக்கியம் இருந்துட்டு அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதடி, கடவுள் உனக்கும் ஒரு குழந்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாண்டியனுமே கடையை போயிட்டு ஓப்பன் பண்ணி உட்காந்துருக்காங்க. அங்கே நம்ம பாண்டியன், பழனி, சரவணன், அதுக்கப்புறம் மயிலோட அப்பா. மயில் வந்து வீட்டிலேயே இருக்காங்க. மயிலோட அப்பா இருந்துட்டு எல்லா வேலை அவர் வந்து எந்த வேலையுமே செய்யாமல் இங்கே பழனிக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பழனி அந்த வேலையை முடிச்சிரு, இதை முடிச்சிரு, அதை முடிச்சிருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக சொல்லிக்கிட்டே இருக்கவும் இங்கே நம்ம பாண்டியனுமே கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை கண்டும் காணாமலும் க சைலண்ட்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகுது. நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு இது துணி துவைக்கிறதுக்கு பாக்கியம் சோப்பு எடுத்துகிட்டு வர சொன்னால் அதை மட்டும் நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு போகவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் கிட்ட கேட்கவும், என்னங்க நீங்கள் உங்களுக்கு இதே போலப்பா கடைக்கு வந்தால் ஒரு வேலை செய்கிறதில்ல, எல்லா வேலையும் பழனி மாமா பழனி மாமா கிட்டேயே வாங்கிக்கிறீங்க, ஒரு வேலை செய்கிறதில்ல, ஆனால் வீட்டுக்கு ஏதாச்சும் தேவைன்னா மட்டும் எல்லாத்தையுமே மூட்டை கட்டிட்டு போயிடுறீங்க, எதுக்காக தான் நீங்கள் இந்த கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, வேறு எங்கேயாவது வேலைக்கு போனாலுமே இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்களா, என்ன பழக்கம் இது, சி அருவெருப்பான பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து முகத்தை சுழிச்சுக்கிட்டே சொல்லவும் மயிலோட அப்பாவோ, என்ன மாப்பிள்ள இப்படியெல்லாம் பேசுறீங்க, ஏதோ சோப்பு தானே எடுத்துக்கிறேன்னு சொன்னேன், அதெல்லாம் ஒரு பணமா, அதெல்லாம் நான் எனக்கு சம்பள பணம் வந்துச்சு அப்படின்னா உடனே கொடுத்து கழிச்சிடுறேன், ஓவராக தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மயிலோட அப்பா வீட்டுக்கு கிளம்புறப்போ அதாவது ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம், ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஜூஸை குடிக்கிறாங்க. கை தவறி கீழே விழுந்து ஜூஸ் கீழெல்லாம் கொட்டிடுது. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்ன சம்மந்தி ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஒரு வேலை செஞ்ச மாதிரி இல்லை என் கண்ணு, அதாவது நான் பார்க்குறப்பெல்லாம், ஆனால் என்னதான் வேலை பார்க்குறீங்களோ நல்லா சாப்பிட்றீங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ கீழே கொட்டி வச்சுருக்கீங்க, இப்போ யார் இதை க்ளீன் பண்ணுறது, அதான் நம்ம பழனி இருக்கார்ல, பழனி இதை க்ளீன் பண்ணிருப்பா, நான் வீட்டுக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் சரவணனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்க, உங்கள் மனசில் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பழனி மாமா என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரனா, எதுக்கு பார்த்தாலும் அவரவே வேலை வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே ஜூஸை கீழே கொட்டினீங்க, நீங்களே தொடச்சி க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியனுமே என்ன சம்மந்தி, பழனி ஒன்றும் வேலைக்காரன் ஒன்றும் கிடையாது, நீங்கள் கீழே கொட்டினீங்களா நீங்கள் தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. ஏதாவது பிரச்சனை நடந்துருமோ அப்படின்றதுக்காக மயிலோட அப்பா சைலண்ட்டாக அதை க்ளீன் பண்ணிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சரவணன் பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, அப்பா மயிலோட அப்பா இந்த கடைக்கு வர்றதுல எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லைப்பா, அவர் சரியான ஃப்ராடுப்பா, அவர் நம்ம கடையில் திரு அதாவது ஆட்டியை போட்டுட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்காரோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு சைடு மயிலோட அப்பா, இன்றைக்கும் கலெக்ஷன் அதிகமாக சேர்ந்துருக்கு, டெய்லியும் ஒரு ஐநூறு ஆயிரம் எடுக்கு எடுத்து வைக்கிறோம், எப்படியோ இதை நம்ம பாக்கியம் கிட்ட கூட கொடுக்க வேண்டாம், நம்ம செலவுக்கு வச்சுப்போம், போகிறப்போ சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மயிலோட அப்பா ரொம்ப சந்தோஷமா போகிறாங்க. டெய்லியுமே யாருக்குமே தெரியாமல் ஆயிரம் ஐநூறு பணம் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க மயிலோட அப்பா. இந்த விஷயம் நம்ம பாண்டியனுக்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையே நடக்கும். அதே சமயம் மயில் பற்றின மொத்த உண்மையுமே சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. மயிலோட விஷயம் பாண்டியனுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மயிலுக்கு நம்ம பாண்டியன் என்ன தண்டனை கொடுப்பாங்க, இல்லை என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.